உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Kanchipuram மாவட்டம் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் ஊத்துக்காடு தனியார் திருமண மண்டபத்தில் ஒன்றிய கழக செயலாளர் அக்ரி நாகராஜன் தலைமையில் உத்திரமேரூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி முன்னாள் தலைவர், இந்நாள் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் திரு ப. கணேசன் அவர்களின் ஏற்பாட்டில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் பூத் கிளை நிர்வாகிகளுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் தேர்தல் பயிற்சி குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் கைத்தறி துணிநூல் துறை அமைச்சருமான திரு we. Somasundaram அவர்கள் கலந்து கொண்டு தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கினார். இதில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் SSR Sathya, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட பொருளாளர் வினோத் கோபிநாத், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சம்பத், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், மாவட்ட அம்மா பேரவைத் தலைவர் தென்னேரி வரதராஜன் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி முன்னாள் தலைவரும் கழக அமைப்பு செயலாளருமான வாலாஜாபாத் திரு ப. கணேசன் அவர்கள் அதிமுக தலைமை கழகத்திற்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் பொதுமக்களுக்கும் இதயம் கனிந்த இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் திப்புரு முனைவர் ரொட்டேரியன் PHF Periyasamy Paramasivam.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக, முதலமைச்சராக, இந்தியாவிலே தமிழகம் முதல் மாநிலம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தென்னகத்தின் ஜான்சி ராணி, இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க், இரும்பு பெண்மணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு இராணுவத்திற்கு இணையாக இயக்கத்தை வழிநடத்திய தாயுள்ளம் படைத்த தலைவி, இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி, அம்மா இருக்கின்ற போதே அம்மாவின் அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்தவர். அம்மா மறைவுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர். நடைபெறுகின்ற திமுக ஆட்சியிலே நடைபெறுகின்ற அக்கிரமங்களை, மக்கள் விரோத ஆட்சியை தட்டி கேட்கக்கூடிய ஒரு சிறந்த எதிர்க்கட்சி தலைவர்.
ஒரு 4 ஆண்டு 2 மாதம் ஒரு சிறந்த முதலமைச்சர், நாடே எதிர்பார்க்கின்ற வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நல் வாழ்த்துக்களோடு என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி 53 ஆண்டுகள் நிறைவு பெற்று 54ஆம் ஆண்டு 17ஆம் தேதி நாளைய தினம் விழா கொண்டாடப்படுகிறது. இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள அத்துணை மக்களும் முதலமைச்சராக எடப்பாடியார் வர வேண்டும் எண்ணத்தின் அடிப்படையில் இன்றைக்கு பல்வேறு வகையிலே மக்கள் மனநிலை மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அனைவருக்கும் காஞ்சி மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.